நீலகிரியில் தொழில் புரட்சி ஏற்படவும், நீலகிரி மக்களின் பொருளாதாரம் மேம்படவும் மோடிஜி அவர்களின் ஆசி பெற்ற திரு டாக்டர் எல் முருகன் அவர்களுக்கு வாக்களிப்பீர் தாமரை சின்னத்தில்.
தஞ்சாவூர் தொகுதியின் வெற்றி வேட்பாளர் பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் ஆசி பெற்ற கருப்பு எம் முருகானந்தம். வாக்களிப்பீர் தாமரை சின்னத்திற்கு.
மலைகளின் ராணியாக நீலகிரி இருப்பது போல ஊழலின் ராஜாவாக திமுக எம்பி ஆ ராசா இருக்கிறார் என்று நடிகை Namitha விமர்சித்துள்ளார். நீலகிரி மக்களவை தொகுதியில் போட்டியிடும் மத்திய இணையமைச்சர் எல் முருகனுக்கு ஆதரவாக நடிகை Namitha பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், நம் நாட்டில் உள்ள ஒவ்வொரு குடும்பத்தின் வளர்ச்சிக்காக நமது பிரதமர் நரேந்திர மோடி பணியாற்றி வருகிறார். தமிழகத்தில் இலவச சிலிண்டர் திட்டத்தில் 37 லட்சம் பெண்களுக்கு சமையல் எரிவாயு சிலிண்டர் கொடுத்துள்ளார். கொரோனாவால் 2 ஆண்டுகள் மக்கள் பாதித்த போது உலகில் பல்வேறு நாடுகளுக்கும் நமது விஸ்வகுரு மோடி தடுப்பூசி கொடுத்து மக்களை காப்பாற்றினார். தமிழ் கலாச்சாரத்தை பெருமைப்படுத்தும் விதத்தில் தமிழகத்தின் செங்கோல் நாடாளுமன்றத்தில் வைக்க காரணமாக இருந்தார் என்று தெரிவித்துள்ளார். பின்னர் திமுகவின் நீலகிரி எம்பி ஆ ராசா குறித்து விமர்சித்த Namitha, நீலகிரியில் நீங்கள் தேர்வு செய்து அனுப்பிய எம்பி நமது கோவில், மதம், கலாச்சாரம் மட்டுமின்றி நம் அனைவரையும் அசிங்கமாக பேசி அவமானப்படுத்தி வருகிறார். மலைகளின் ராணியாக நீலகிரி இருப்பது போல ஊழலின் ராஜாவாக திமுக எம்பி ஆ ராசா இருக்கிறார் என்று Namitha சாடியுள்ளார்.